மிக நல்ல சாஸ்திரங்கள் மேன்மையாய் பகலவன் உதயம் போலே பாலானதை உரைக்க எண்ணியே சாஸ்திரத்தில் மிகுந்த நல்ல சகதேவன்
ராஜா ராஜ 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 பிரசண்ட ராஜ வளராய சகாதேவ சிகாமணிக்கு மகுவரார்.
சகதவராஜன் மத்தியன் சகதவராஜன் மத்தியன் சகதவராஜன் மத்தியன் சகதவராஜன் மத்தியன்
கிட்டவாடி பொம்பளை
அரவரமுடனே அழகாய்த்த பைதானிலே அரவரமுடனே அழகாய்த்த பைதானிலே அன்புடனே உடனே.
கொண்டு போராட்டா, கொண்டு வரியா இல்ல கொண்டு போராட்டா.
மாதவா, பெருத்த சபை, சபையிலே வந்தவர் யார் என்ற விளக்கம் உமக்கு புரிகிறதா?
ஐயா, பெருத்த சபை வந்தவர் விளக்கமாக சொன்னால் எனக்கும் புரியும், சபையில் இருக்கும் அனைவருக்கும் புரியும் ஐயா.
விளக்கமாக எடுத்து சொன்னால் நான் எப்பேற்பட்டவன் என்ற விளக்கம்
அனைவருக்கும் தெரியும், புரியும். விளக்கமாக சொன்னால் தெரியும்.
சொன்னாதான் புரியும், இல்லை என்றால் புரியாது.
ஆமா, புரியாது.
நான் எப்பேற்பட்ட குலத்தில் பிறந்தவன்?
எப்பேற்பட்ட குலம் ஐயா?
பிறதிரமும் பெற்ற பிள்ளை குற்றத்திர குலே தனியே பிறதி வீரநானே சகா தேவனியே, பிறதி வீரநானே சகா தேவனியே. அதுவே உலகத்திலே பஞ்சம் என்றால் தெரிய வருமா?
ஐயா, உலகத்தில் பஞ்சம் என்றால் 9ங்க. 9ங்க.
கல்விச்சாலையில் படிச்சது அவள் தான்.
ஆஹா,
நீ என்ன சொன்னாலும் அடிக்க மாட்டோமா.
ஆமாங்க.
பஞ்சம் என்றால் 5, புரியுதா?
ஓ, ஐந்தா? புரியுதுங்க.
பஞ்சபூதங்கள் 5.
5.
இந்த 8 9 குதர்க்கமா பேசுறது வேண்டாம்.
சரி சரி.
பஞ்சுனா தெரியுமா?
அது நல்லா தெரியுங்க.
அது எப்படி தெரியும்?
அது நாங்கள் மீன் பிடிச்சி தைக்க போடுறோமே
அது பேர் என்னது?
பஞ்சு.
அதுக்காடா பேர் பஞ்சு. உலகத்திலே ஏழ்மைத்தனம் உள்ளவர்களுக்கு பெயர் பஞ்சு. பஞ்சை பஞ்சு வேற.
பஞ்சு பஞ்சை. ஆமா தெரியுங்க.
இந்த தலையணன்னு கேள்விப்பட்டுக்கிறியா? அது உள்ள இருக்கிறது பஞ்சு.
4 தலைகாணிங்க எனக்கு மட்டும்.
ஐயோ,
தலைக்கு 2 காலுக்கு 2.
ஏன் முதுகு ரெண்டு வச்சுக்கித்தானே.
அது இருந்தா வாங்கி வச்சுக்க வேண்டியதான்.
சரி, வசதி படைத்தது இருக்கலாம், உங்க அதை விடு.
ஆமா.
பஞ்ச பாண்டவ ராஜாக்களில் நால்வருக்கு இளையவன் கடைசியாக பிறந்து அடியாருடைய நாமதேயம் சகாதேவன்.
ஐவர் ராஜாக்களில் இளையவர் பிறந்த ராமராயன். வாழே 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 வாழே.
மறைகள் எல்லாம் சுத்திரமாக சொல்வேன். சத்திர மறைகள் எல்லாம் சுத்திரமாக சொல்வேன். ஆசிர கலைகள் ஒரே அரசாலும் மன்னருக்கு, ஆசிர கலைகள் ஒரே அரசாலும் மன்னருக்கு.
மலை கலைகள் எல்லாம் தெரியும்படியே சொல்வேன்.
அறுவடை கலைகளெல்லாம் தெரியும்படியே சொல்லு. ஒண்ணுதான் ஒண்ணு, உலகமெல்லாம் ஒண்ணு. ஐயா, ஆறு சாஸ்திரம், கலைக்கானம், தத்துவம், காவியம், கிரந்தம், நன்னூல், இலக்கியம், இதிகாசம் தேர்ச்சி பெற்றதனாலே என்ன பேருங்க?
ஆறு சாஸ்திரம், 64 இலக்கணம், 96 தத்துவம், காவியம், கிரந்தம், நன்னூல், இலக்கியம், இதிகாசம் அனைத்திலும் தேர்ச்சி பெற்றதினாலே எனக்கு என்ன பேரு? சாஸ்திர நிமிடன்.
சாஸ்திர நிமிடன்.
அதனாலே சகாதேவ சிகாமணி.
ஆகையால் ஓஹோ, சகாதேவ சிகாமன் என்று ஒரு பெயர் படைத்தார்கள்.
ஆமா, இவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் எங்களுக்கும் ஒரு குறை.
ஆமா, என்ன குறைங்க?
எங்கள் தாயாதி துரியோதன மகாராஜாவானவர் எங்க அண்ணன் வரவழைத்து சூதாடி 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 காற்றுக்கு ஓட்டினார்.
துரியோதன மகாராஜானவர் சூடாடி சூதாடி சூதாடி காட்டிற்கே ஓட்டினார்.
வனவாசம் 12 ஆண்டு காலம் ஓராண்டு அஜாத வாசத்தை முடித்து நேற்றைய தினம் உலாவியப்பட்டின தங்கி ஆண்டவன் கண்ணனை வரவழைத்தோம்.
ஆமா, முடித்து தங்கி வரவழைத்தீர்கள்.
எங்கள் எல்லோருடைய கருத்தை கேட்டு நாடு கேட்பதற்காக குரு அன்பால் தூது சென்ற கண்ணன் 3 தினங்கள் ஆகிறது, இன்னும் வரக்கானீர்.
கேட்டு ஆமா தூது சென்ற கண்ணன் 3 தினங்களாக. ஆமா,
மாமா வராரான்னு பாரு, இல்லை இன்று அதிகாலை யாராயிலும் ஜாதகத்தை கணிப்பதற்காக வருகிறாளா என்று பார். வந்தால் பயபக்தியோட சென்றவா கோபிய.
வந்தால் அப்படியே கோபேனா
சார் நீ பாரு நான் சார்
நீ பாரா உசார் வாகனமுக்கோர், நீ பாரா உசார் வாகனமுக்கோர் பாராசோர்.
ஆமா நீ சார்
டேய்
நீ பாரு நான் சார்.
டேய்,
ஐயா,
வந்து விட்டோம்.
ஆமா
என்ன நாடு இது?
உபலாயப்பட்டினம். பொட்டிக்கார்
ஏண்டா
ஐயா.
வந்திருக்க உபலாயப்பட்டினம், பகையாளி இடம்.
ஆமா, பகையாளிடம்
வந்த இடத்துல உதவாங்க பக்குவமா போகணும். நான் என் மகாளி பார்த்துட்டான்,
ஆமா ஆமா பார்த்தா
பாத்துட்டா
ஒரே தட்டு கதிரோட போட்டுருவாங்க கூட.
ஆமா குமரி கூடல வாடி
ஒரே அடி செவ்வாக முடித்து இனியா முடிஞ்சிச்சு.
அதனால வேகமா போங்க. பாண்டவர் 5 பேர் இருந்தா
இருந்தா
இருந்தால்
மகாராஜா
மகாராஜா
அப்படின்னு நான் துண்டுக்கான துணியில ஒரே ஓட்டு ஓடி போறேன் நாட்டுக்கு.
ஓடிவிடுறேன்.
அந்த தம்மா பையன்
ஆமா
ஒருவேளை
அந்த 5 பேர் வச்சிருப்பாங்க இது பாரு.
ஆமா,
ஆமா, சகாதேவன்.
அந்த பையன் ஓட்டி இருந்துச்சுன்னா
சகாதேவன் மட்டும் இருந்தாருன்னா
ஒரு சிக்னல்.
இரு, அது எனக்கு வரணுமே.
ஐயா
இருங்க, வந்தா டெஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆறு ஆறு
எடா எடா குயில் மாரியே கூவுறீங்கடா நீங்க.
கேட்டாதா?
இது நீ கத்துறது ஆறுனு மாதிரி இருக்குது, கார் ஆறுனு மாதிரி இருக்குது.
நீ கத்த
வா வா வா, இங்க வா, வா முன்ன வா வா.
கத்துறா வினையா.
ஐயா நானா கத்தணும்?
நீ தான் கத்தணும். தொடச்சா கூத்து வந்தா நெசம் தானே இருக்கு இங்க.
ஐயா கத்துருவேன்.
ஆயா இல்லை ஐயான்னு.
ஐயா
ஆ கத்து.
டேய், தண்ணியில் இருக்கிற தவளை
கத்த சொன்ன வாந்தி எடுக்கிறாங்க.
ஏய் விஜய் கம்மியார்.
ஐயா ஐயா வெளியே காணுமே.
ஐயா சொல்லுங்க ஐயா. வணக்கம். ஆ ரைட், பாரத நல்லா இருப்பா. நல்லா இருக்கிறேங்க.
பாத்துக்காரா அவரு?
ஆமா
ஆ
சொற்பாய் வாங்க.
நேற்று சொன்னீங்க.
கையெடு கையெடு.
டேய் ஐயா 5 பேர் இருந்தா மகாராஜானுங்க.
சரி, எப்படி?
ஒரு ஆள் இருந்தா மொத்த பேர் வாங்க.
ஓ குயிக்கா?
ஆமா
மொத்த பேர்
ஆடா பாயிர டேய், இவர் இங்கிலீஷ் தெரியும் எனக்கு தெரியும்,
சரி ஐயா, நீ போ நீ போ.
எனக்கு கராத்தா தெரியும்.
ஐயா கொஞ்சம் உஷாரா இரு. எதுக்கும்
எதுல நான் கொஞ்சம் உஜாரா இருந்துடுறேன்.
கொஞ்சம் அப்படி போய் நில்லு உஷாரா. ஆ
ஏன்னா நம்மளால ஓட முடியாது, கனமாகிற ஆளு.
ஆமா, அப்படியே மெர்சினே போ.
ஆ உனக்கு தான் ஆணிக்காலாச்சே.
ஆ நான் கொஞ்சம் பக்கமா நின்னுக்கிறேன்.
சரி நில்லுங்க.
போங்க.
ஊருக்குள்ள யாரு இருந்தாலும் மெர்சின்னு போ, பாத்துக்கலாம்.
டேய் டேய் நம்மள சண்டை.
ஐயா சும்மா பேசின்னு கிடக்குது, நில்லு. அவங்க யாருன்னா வந்துட்டு போறாங்க, நான் சொல்றதுக்கு வா வா வாங்கப்பா.
போடா போடா போய்
நோ நோ விஜயனா,
வாடா பாதி.
வாடா, நீ போய் பாடுறா.
நோ நோ விஜயனா, இவனா அந்த படுபாய் நம்மள எப்படி அச்சா என்ன அச்சா என்ன அச்சா?
நான் சொல்றேன் என்ன அடிக்கல, நான் இப்பதான் வந்தேன். ஆமா
அந்த படுபாய் சும்மா விடக்கூடாது.
ஆமா ஆ சரி வா.
என்ன ஒரு கை பார்த்துறோம். வா.
ஐயோ
ஐயோ
நான் நாளைக்கு வரேன்.
நீங்க வா.
ஐயா
கூப்பிட்றான் பாரு.
Excuse me.
Ajith கூப்பிட்றான் பாரு. உள்ள கூப்பிட்றான் பாரு.
ஐயா வாங்க, நாங்க போய் பார்த்துட்டு வரட்டுமான்னு கேட்கலான்னு வந்தோம்.
என்ன மகாராஜா உங்களுக்கு? ஏன் மகாராஜா உடனே பேச்சு தானே? வாங்க ஐயா, வாங்க ஐயா, வா. பேஜான உடனே போட்டு தான்
வா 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 வா, இப்படியா
என்னடா
போவாங்க.
இப்படியா.
வா.
வாயா ஒரு மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுற மாட்டியா?
ஆமா ஆமா, நீ படுவு படுவு, வா.
ஐயா வாங்க.
வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா.
சும்மா பேசி இப்படி வாங்க, இப்படியா இப்படியா.
உக்கார். நில்லு நில்லு, இப்படியே நில்லு, இப்படியே நில்லு.
இல்ல இங்க ஓட முடியாது.
ஆ இப்படி வாங்க, இப்படி ஓடலாடா. ஐயோ அப்பா நீ தானே
எங்க எங்க முடியாது, இடிச்சு மேல செவுரு இருக்குது. போடா போடா, போய் பாடுறா, போய் பாடுறா.
நோ கவனா இத்தோட விட்டு கூடாது.
ஓ ஏய், போய் பாடுறா முதல்ல.
புடியே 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 புடியே
மொத்தம் சேர்த்து காத்தினா தானே எதனா ஒண்ணு இருக்கும்.
புடியே.
நேது புடியா?
ஐயா அங்க யாரோ முசல் கட்டி வச்சுக்கிறாங்க.
அழுத்த புடி.
அது முசல் கட்டி தாண்டி ஐயோ அது புடி
பொசுக்கு புடின்னா புடி விடாத புடினா எனக்கு பயமாகுதாடா டேய்.
என்ன
எவனா இடம் மாடி போறமோ உதவி போறமோ உனக்குறாடே.
ஐயா வாங்க.
வாங்க ஐயா, வாங்க.
இப்படியா வா வா
இங்க வா, இந்த பக்கம் நான் போறேன், வா.
டேய் கோபி கோபி,
நான் ரெண்டு பேரும் சரியில்லை, இங்க வா.
வா.
நான் வைக்கிறேன், வா உனக்கு, வா.
ஆடா தேவடியா பசங்களே, அட கொஞ்ச நேரம் ஓட போடுறா பாவி.
வாங்க
வா ஐயா, வா வா, இங்க வா.
ராஜாவா ரொம்ப சாவடிக்காதீங்கடா.
ஐயா பா.
ஆணிகார வச்சு ஓட கூட முடியல, இங்க வா.
ஐயா பா பா.
நான் ஓப்பா மாதிரியே உனக்கு ஆகி போச்சு அண்ணா.
வாங்க, எப்படி நில்லுங்க,
என்னது?
இப்படி நில்லுங்க, உஷாரா இருங்க.
நானா? ஓ ஓடுறதுக்கு ஆனா ஓடனா ஓடி போய் மிலிட்டரி ஓட
ஆ வா, நீ தானே மகாராஜா. போய் பார்த்துட்டு வரட்டுமா?
ஏய் ஏய்
உமா உமா
ஊமா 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 ஊமா.
டேய், நான் நாளைக்கு வரணும். டேய்
எதுக்கு அதுக்கா? ஊமா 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 ஊமா.
ஏய் ஏய் அம்மையார் உக்காரா.
டேய் டேய்
என்ன இந்த மாதிரி பீமா வர மாதிரி இருக்குது?
டேய்
ஏய், இரு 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 இரு.
டேய்,
நான் சொன்னது அந்த பக்கம், நீ எந்த பக்கம் போய்க்கிறா?
இந்த பக்கம் வராங்க.
இல்ல இல்ல, வரல, வா, இங்க வா, இங்க வா, வா வா. எங்க மெஸ்ஸில போறாங்க, சாணி வந்துடுவாங்க. மகாராஜா
பாவம், அது எங்க அம்மா மாதிரி பார்த்து நல்ல மாதிரி முன் நடக்கு பாவம்.
சரி, வா, வா மகாராஜா.
பாவம் எப்போ சொன்ன பசங்க?
மகாராஜா, உள்ளே சகாதேவ சின்ன பையன், அவர் ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் தனியா இருக்கிறார். இதுதான் சமயம்.
டேய் கொஞ்சம் அட்ட போ, கொஞ்ச நேரம்
ஐயா என்ன பண்ண போற?
பக்குவமா வேலை முடியுது வரலாம்.
ஆக்டிங், நடிப்பு.
நான் சொன்ன ஆக்டிங்க.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
ஏய்
டேய், என்ன பள்ளி வந்துட்டு நின்னுங்கிற?
ஐயா, இது யாருன்னு தெரியலையா?
யார் தெரியுதா?
தெரியலையா?
எங்க அண்ணன்டா அத்திராபுரத்து வந்து
இதா
ஐயோ தம்பி,
ஐயா, யாரு யாருங்க யாருங்க இது?
எங்க அண்ணனை தூட விடுடா.
இந்த ஐயோ, ஏய் தூக்குடா, ஏய் புறா, ஏய் தூக்குடா, ஏய் புறா, ஏய் தூக்குடா, ஏய் தூக்குடா, ஏய் தூக்குடா, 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 தூக்குடா. அடா போய் எந்த பைசா வண்டி எடுத்தாட்டுங்கிறான் போடுறா.
ஏம்பா
டேய், எப்படா தூக்குது இந்த பைசா?
நோ, யாரா ஏன் முடியுதுலாம்?
டேய் டேய், இவர் ஏன் பண்ணுனா என்ன வரணும்?
நம்ம வண்டி தான் வரணும்.
என்ன வண்டி?
வண்டி வா தூக்குடா மேலுக்கு.
கிரின்னு தூக்குடா, தூக்குடா.
ஐயோ தலையே தான் போச்சம்மா. டேய் டேய் தூக்குடா பாருங்க.
உனக்கு தூக்கத்தே ஒரு கல்லே தூக்கலாம் போல.
மகாராஜா வயிற்றுக்கு சோறு தான் தூண்டுறியா?
தூக்கு மகாராஜா தூக்கு, தூக்கு மகாராஜா தூக்கு,
ஐயோ அம்மா,
தூக்கிட்டீங்களா?
ஐயோ எந்த பசாங்கப்பா.
ஐயோ நீரு கஷ்டப்படாதீங்க. அஜித் சொல்லி நீ கஷ்டப்படலாமா?
மகாராஜா
நான் ரணகடா பாவிடா.
மகாராஜா சத்தியமா நீ மட்டும் சூத்தம் பத்தி அயாதி மகாராஜா
நான் தாலி போட்டான்னு வச்சுனப்பா. அண்ணா
வரணும் இல்லையா?
ஆசை
அயாதிங்க சும்மா.
ஐயா, ரெண்டு பேரும் அழியக்கூடாதுங்க
ஓ
எந்த வேலை செஞ்சாலும் நம்ம ராஜா செய்யட்டும்.
அவரு
தயவு செய்து ஆயிரம் வேலை.
ஐயா.
மகாராஜா தயவு செய்து
நம்ம கம்பெனில ரெண்டு பேரும் அழியக்கூடாதுங்க.
ஐயோ சொல்லி முடிச்சிட்டாங்க. ஏன்னா சொன்னதே திரும்ப ஐயா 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 நீ கிடக்குறேன்.
நீ ஒண்ணு, நீ ஒண்ணு, உன் தம்பி ஒண்ணு, ரெண்டு பேரும் அழியக்கூடாது.
ஆ ஆமா, நீங்களும் இறங்கினா நீ சும்மா கிளீன் ஆகிடுங்க. நீங்க மொத்த பேரும் சொல்லி முடிச்சாச்சு. மறுபடியும் சொல்றான் ஐயா ஐயான்னு.
நீ கேட்க மாட்டியா?
கேட்கலான்னு கோசிக்கிறான்.
மாதவா,
ஐயா
யார் யாருன்னு எனக்கு கேட்காதப்பா, உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
நாடு 56 தேசம், 56 தேசத்தை ஒரு கூட நிலையிலே அரசாட்சி செய்யக்கூடிய மாமன்னன் கொற்றவன் அஸ்தினாபுரத்தை வேந்த துரியோதன மகாராஜா.
56 தேசம். ஆமாங்க
எங்க அண்ணன்டா. அழுவாத அழுவாதுன்னு சொல்லாத.
ஆமா.
ஏன் அழுகுறாரு?
ஏன் இவராரு?
பங்காளிங்களை பார்த்து 13 வருஷம் ஆகி போச்சு.
13 வருஷம் ஆகி போச்சு.
அதனால ஒரு இது பேரு ரத்த பாசன்னு பேரு.
ஓ இதுதான் ரத்த பாசம்.
உனக்கு ஏன் தெரியல?
ஏன் தெரியல?
அண்ணன் தம்பியா கூட பிறந்தீங்கன்னா உனக்கு அந்த அறிவு இருக்கும்.
நான் தனி ஒரே ஒரு ஆளு.
அண்ணா
தயவு செய்து நீ கீழே உக்காந்துடா, தூங்க முடியல எங்களால.
நோ கோபேனா, நோ
ஐயோ
டேய் நல்லா வாய் நல்லா கேட்ட தூக்கு.
ஏன் தூங்குறேன், தூங்க முடியல என்னால.
நோ கோபேனா, இங்க எதுனா ஜேசிபி எதுனா இருக்குமா?
ஓ ஆ
ஜேசிபி இருந்தா தான் தூக்க முடியும்.
முக்களை
டேய் ராஜாவை தூக்குடா போடாடி தாலிகளை அறக்கோ.
நீங்க சின்ன ஆக்குறீங்க,
தாலி, அந்த தாலி மின்னத்துல இருந்து எத்தனை வாட்டியா இருப்பீங்களே தெரியல.
பெருமாள் கோயில் யானை அடங்குறீங்களே.
எழுந்திருக்கா
டேய் வா ஒடியாரு,
டேய்
எழுந்திருக்கா
தூங்குற பாரு, ஒடியாரு.
ஏனுங்க ஊதாடா
நின்னுனே தூங்குது. ராஜா வைப்பா, உட்கார வை,
தூக்குடா தூக்குடா வாய் டக்குன்னு தூக்குடா
உட்காருண்ணா.
தொங்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, மறுபடியும் ஐயோ.
போடா.
ஏமா நீங்க 5 பேர் உயிரோட இருக்கிறீங்களாப்பா?
உட்கார உட்கார.
எவனும் சாவலையா?
நான் சாயங்களேன்னு பாத்துக்கிறியா?
நல்லா இருக்கிறீங்களா? உங்க மேலேயே ஒரு எண்ணமாகுதுப்பா.
இப்போ சொன்னேனே பாசன்னு, அதான் இது.
அதான்.
சில பேர் வீட்டுக்கு விருந்தாடி வந்துட்டுங்களா, சாப்பிட்றியாப்பா சாப்பிட்றியா
ஆ சாப்பிட்றியா சாப்பிட்றியா
நல்லா இருக்கிறியா?
அப்படின்னு ஒரு 4 வாட்டி கட்டினு வச்சு நான் வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டுன்னுவான்.
சாப்பிட்றியா இல்லை சாப்பிட்டு வந்து எனக்கு வேணாமான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீ என்ன இருக்கிறீங்களா இருக்கிறீங்களா இருக்கிறீங்களான்னு கேட்குறாரு.
எங்கள் அண்ணன் எவ்வளோ பாசத்தில் கேட்டார், 2 பேரும் உயிர் அப்படின்னு. ஏன் இங்கே வந்து பேர் சொல்ல பார்க்கலாம்.
ஏன்
எமது மாமா கண்ணன் தூது சென்றிருக்கிறார்.
தூது சென்றிருக்கிறார்.
அவர் எங்களுக்கு சம்மந்தி முறை.
ஆமா.
அவரிடத்துல நாட்டை கொடுப்பதை விட பங்காளி கிட்டே கொடுத்துடலாம்
நாட்டை கொடுப்பதை விட பங்காளி கிட்ட நேரா நாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு வந்திருப்பாரு நினைக்கிறேன்.
அப்படின்னு வந்திருப்பாரு அப்படின்னு நீ நினைக்கிற?
நீங்க நினைக்கிறீங்க?
நான் நினைக்கல.
நீங்க நினைக்கல. அதுதான் வந்திருப்பாரா?
உக்காந்துங்கிற இடமே எந்த இல்லைன்னு வேவும் அவன் எண்ணம்.
ஆமா.
இப்ப கேட்டேன் என்ன உயிராகிறீங்களான்னு.
ஆமா.
இருக்கிறாங்களா செத்துட்டீங்களான்னு பார்த்துட்டு போக வந்திருப்பார்.
ஓ, ஒருவேளை அப்படி இருக்கும்.
அண்ணா ஐயோ
தயவு செஞ்சு அழுவாதீங்க.
தயவு செய்து அந்த போன் நிறுத்துறாடே, இந்த அழிவு.
எனக்கு அப்புறம் வந்தான்.
மகாராஜா, நீ அழுகிற முடியல முடியல.
ஏய்.
கண்ணுல தண்ணி வந்து நான் தொடங்கிறேன்.
யூடியூபா?
தொடங்கிறேன் கண்ணை.
உனக்கு கேலி கேட்ட காவல் அவங்க அதை விடுங்கண்ணா.
கண்ணு தொடங்கிறேன்.
ஏமா ஒரு இலக்கார ஒரு கட்டிக்கார பையனா
ஆடா, அவங்க அதை விடுங்க.
ஏமா நான் இருந்தாலும் ஒரு ரெண்டாம் கட்டா இருந்தா தானப்பா.
அஸ்தினாபுரத்தை விடுத்து எமது தமையன்மார்கள் 4 பேர்கள் எல்லாம் சமயம் பார்த்து இந்த சிறியவனை மட்டும் பார்க்க வந்திருக்கிறாயே.
உங்களிடத்திலே
நான் என்னென்று சொல்லுவேன் தம்பி, ஆடையா தம்பி. ஆமா, என்னென்று சொல்லுவேன் தம்பி, ஆடையா தம்பி. தம்பி கேட்டடா தம்பி.
கேட்ட நம்பி,
தம்பி கேட்டடா தம்பி.
நான் இருக்கும் பெரியோர நம்பி கேட்ட நம்பி,
ஆமா,
மன்னரெல்லாம் ஒன்றாய் கூடி அவர் கூடி.
நகரில் உண்டாக உழைத்தாரோ போன். தம்பி சகாதேவா.
அண்ணா, ஐயோ, நீ எப்பேற்பட்ட ராஜா நிக்கலாமா நீ?
உட்காரு, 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 உட்காருங்க மகாராஜா.
டேய், நீ என்ன அண்ணன்ற? அப்படி சொல்லு.
மகாராஜா பெரியார், பெரிய மகாராஜன் நிக்கலாமா?
எங்களுக்கு அண்ணன், எனக்கு அண்ணன்.
தப்பு இல்ல. அவ்வளவு பேர் ராஜா நிக்கூடாது.
நிக்கலாமா நீ? இது நிக்கிற இடமா இது? மாதவா, எதுனா புரிஞ்சுதா?
ஆ இல்லைங்க, ஒரு இதுவும் ஒரு இல்லைங்க, ஒண்ணுமே புரியலங்க.
ஒரு அயவும் புரியலையா? நீ இசிக்கிறத பார்த்தா எனக்கு
ஆறு பாட்டு அழுதுனே இருந்தா எனக்கு புரியல புரியல புரியல, எனக்கு புரியலன்ற.
நீ சொல்றதை பத்தி சிரிக்கிறதா? அப்படி இல்லப்பா.
ஆ
ஊர்லயோ நாட்டிலயோ.
ஏமாறுறோம் ஏமாறுறோம் ஏமாத்துறோம் ஏமாத்திட்டு தான் இருப்பான்.
ஏமாத்துறோம், ஏமாத்தினே இருக்க வேண்டியதுதான்.
புரியுதா?
ஆமா.
குனி குனி கொட்டுறவனும் கொட்டை கொட்டை குனிறவனும் யாருமே சோம்பேறி கிடையாது.
ஆமா.
எங்க அண்ணன் என்ன சொல்லுவா, என்னை ஏமாத்தினா பாரு.
ஆமா.
என்னென்று சொல்வேனடா தம்பி, அங்கு இருக்கும் பெரியோரை நம்பி கெட்டி விட்டேனடா தம்பின்னா.
தம்பி, நம்பி கேட்டிருந்தாடா தம்பி.
இதுல உனக்கு எதுனா புரியுதா?
எனக்கு புரியல.
எனக்கு புரியுது.
எப்படி?
எங்க அண்ணன் பாண்டவருக்கு நாடு கொடுத்துடலான்னு சொல்லியிருப்பாரு.
சொல்லிருப்பார். யார் இவரு சொல்லிருப்பாரு நாடு கொடுக்கலான்னு.
இது போல பெரியவங்களும் அங்க அஸ்தினாபுரத்துல இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் வேணான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ஓ, இவருக்கு
எங்க அண்ணன் மனுஷியா கேட்டுட்டு இருக்கிறாங்கப்பா.
அவ்வளோ நல்ல எண்ணம் இவருக்கு.
இவர் கொடுக்கலன்னு சொல்லியிருப்பாரு, அவங்க மாத்திட்டு இருக்கிறாங்க.
அந்த எண்ணத்தை அவங்க கேட்டுருக்கிறாங்க. ஆடா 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 ஆடா. இப்ப நான் சொன்னார் பாருங்க, இந்த பாரு, தயவு செஞ்சு ஐவாதுன்னு சொல்லிட்டேன்.
அண்ணா
இதுக்கப்புறம் இதுல என்ன நடக்குன்னு தெரியாது. மிளகாத்தூள் கண்ணில் போடணும்.
டேய் ஐயோ
என்னடா நிக்கிறாரு, ஸ்டூ போகுது உள்ள.
அப்படி இல்லையப்பா
அழுவாதீங்க, அழுவாத மகாராஜா, அழுவாதீங்க.
அண்ணா, அப்படியா சொன்னார்கள். நிச்சயம் தேதி என்ன அண்ணா, எந்த அண்ணா, அதை சீக்கிரம் முறை மன்னா துரிய மன்னா, அதை சீக்கிரம் முறை செய்வீர் மன்னா துரிய மன்னா. முன்புள்ள நாடே சமர்களமே, முன்புள்ள நாடே சமர்களமே. அண்ணா எந்த அண்ணா. அண்ணா, இந்த உலாவியப்பட்டினத்திலிருந்து சிறியவனை தேடி வந்த காரணம் என்னவென்று எனக்கு தெரிந்தாலும் உனது நாவிடமாக சொல்லுங்கள் அண்ணா.
தம்பி
பாப்பா சமரான நான் செல்ல வேண்டும் தம்பி வேண்டும்.
செல்ல வேண்டும், தம்பி வேண்டும்.
அப்பா சமர்களா நான் செல்ல வேண்டும் தம்பி
அண்ணா, சமர்களம் என்றால்
தம்பி சகாதேவா,
யுத்தம் சைலன்ஸ்.
சண்டை செய்யும் இடம்,
சண்டை செய்யும் தான் சமர்களும்.
யாரோடு யார் சண்டை செய்ய போகிறது?
கௌரவர்கள்
சமர்களத்திலே யாரோடு நீங்கள் வெற்றி பெற வேண்டும்?
கௌரவ 100 பேர்,
ஆமா,
ஆமா, அது தெரியும்.
நாங்கள் 100 பேர்களும் பாண்டவர்கள் 5 பேர்கள் உங்களோடு சண்டை செய்ய வேண்டும் அப்பா.
தெரிஞ்ச விஷயம் தான். 5 பேர் இது
நீங்கள் மடிய வேண்டும், நான் ஆடாள வேண்டும்.
என்ன கதை இது?
இந்த எண்ணெய் யாருன்னா வருமாப்பா?
ஆஹா,
உனக்கும் வராது, எனக்கும் வராது.
எனக்கு கூட வராது, உங்களுக்கு வராது.
எங்க அண்ணனுக்கு வந்தது பாத்தியா?
அந்த எண்ணம் இந்த மாதிரி புண்ணியவானுங்களுக்கோ.
நாட்டை
நானே ஆளணும்பா.
இப்போ நீ தானே ஆட்சி செய்யற.
இதுக்கு அப்புறம் இருக்கிற காலம் நானே ஆடணும். நீங்க மொத்த பேர் அடியோட துடிக்க துடிக்க சாகணும். என் ரெண்டு கண்ணால உட்காந்து பார்க்கணும்போ.
இல்ல, இவ்வளோ பெரிய வைலன்ஸ் நின்று அழுதுனே சொல்றீ நீ.
கஷ்டம் தானேடா. நேற்று வந்தா அந்த இடைய தூதுக்கு
ஏ
பகவான்
சொல்லல வந்து உங்களாண்ட
பகவான் சொல்லு, பகவான் சொல்லுங்க.
பகவான்,
நாடில மறுக்க நான் சண்டை கருத்து அடிக்கிறேன்பா.
மறுக்க
ஓ
சண்டைக்கு வருகிறார் என்று கருத்து தட்டிடுகிறார். அதனால தான் இவ்வளவு.
பகவானிடத்திலே கை தட்டி விட்டாய்.
ஆஹா,
மாமா இன்னும் வரவில்லை, வரவில்லை என்ன?
ஆஃப்கோர்ஸா? ஆஹா, ஆஃப்கோர்ஸ் இல்லை.
ஏம்பா நைனா, நீங்க 5 பேர் சாகணும், நான் வெற்றி பெறணும்.
ஆமாவா? ம்.
அது நல்லது ஒரு நாள், நல்ல ஒரு நேரத்தை பார்த்து சொல்லுங்கப்பா.
நட்டாத்திர சொல்லுவேன் அண்ணா, எந்த அண்ணா? நட்டாத்திர சொல்லுவேன் அண்ணா, எந்த அண்ணா? நாளை உண்மை அமாவாசை அண்ணா, பிரியமண்ணா. என்ன இலக்கண இருப்பவனை
ஆமா.
இருப்பவனை
டேய் தம்பியா,
அண்ணா. ஐயோ,
இந்த பார், ஏங்க தயவு செஞ்சு அழிவாதீங்க.
ஊ, ஊ.
வேணாங்க, தயவு செஞ்சு அழிவாதீங்க.
கௌரவர்களாகிய உங்களுக்கும்
ஆமா,
எங்களுக்கும்
பாண்டவர்களாகிய எங்களுக்கும் சண்டையை துவக்க செய்ய வேண்டுமையானால்
பாண்டவர்களாகிய உங்களுக்கும்
ஆமா
துவக்கம் செய்ய வேண்டுமானால்
இந்த ஊர் தான் கரெக்டான ஊர்.
எந்தானா
இந்த ஊர் தான் சரியான ஊரா.
ஏன்னா இது முன்னே நம்ம கேள்விப்பட்டது கோவிந்தவாடி ஆகிறோம்.
கோவிந்தவாடி நகரம்
அந்த அமாவாசை நாள் தான் அரவாங்கல கூத்து வரும்.
கூத்து வரும்.
அது போல நெடுங்கோணம் ஒரு வாட்டி
இதுவும் இப்போ பிறந்து போச்சு அமாவாசை, கூத்தும் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு.
ஆமா ஆமா, சுபர்ந்து போஸ் கூத்து அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துச்சு.
ஆகையினாலே
ஆமா
பா கொடியே.
சண்டை
ஏய், அமைதியா பேசணும், யாருக்கும் சத்தம் போடாத, டிஸ்டர்ப் இல்லாத பேசணும்.
ஆமா, வாய் மூடின்னு பேசுங்க,
குழந்தை
வாய மூடிங்க எப்படிடா பேசுவாங்க?
மனசுக்குள்ளேயே பேசுங்க.
பாவம் போட்ட குழந்தைங்க இருக்குது பாவம்.
நல்லது. சண்டையை துவக்க செய்ய வேண்டிய நாள்
ஆ
சொல்லுப்பா உதவி.
வருகிற மார்கழி மாதம்.
வருகிற மார்கழி மாதம்.
அப்பா,
வருகிற மார்கழி மாதம்
ஏம்பா நீ
கதிர் மதிர் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒருங்கென புறப்படும் நாள்
சூரியன சந்திரன் ஒருங்கின புறப்பட நாள் இன்று
அமாவாசை
முழுமையான அமாவாசை நாள்.
அமாவாசை. அமாவாசை நாளிலே செய்து
இந்த அமாவாசை நாளிலே ஆயுதங்களை சுத்தம் செய்து பாண்டவர்களாகிய எங்களோடு நீங்கள் யுத்தம் செய்தால்
செய்து
செய்தால்
உங்களுக்கே வெற்றி. ஆனால் அஸ்தினாபுரத்தில் உள்ள காளிகா தேவிக்கு பலியிட வேண்டும்.
ஆனா பலியிட வேண்டும்.
அது கிடக்குது. ஆடு மாடு ரொம்ப கிடக்கு நம்ம நாட்டுல.
நான் ஆடு மாடுலாம் சொல்லியே, ஒரு நல்ல நரமனிதனை பலியிட வேண்டும்.
ஆ நரன் என்றால் மனிதன்.
ஆமா,
இவரே வெட்டி போட்டுடலாம், விஷம் தொல்லையா இருக்காது.
அழகில சிறந்தவன்.
மாஸ்டர் வேலை நடத்துறவரு என்னப்பா?
இந்த அதெல்லாம் போட்டுவான்.
ஆமா,
இல்லப்பா,
நல்ல மருத மனிதன் தாய்க்கு தலைவனா இருக்க வேண்டும்.
நரமனிதன்
தாய்க்கு தலைமகன் வாங்க,
வாங்க வாங்க.
நம்ம நாட்டுல.
பிரச்சனையே இல்லை, வா போலாம்.
என்னப்பா?
தாய்க்கு தலைமுறை இருக்குது, வா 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 வா, இருக்குது வா, ஆளு இருக்குது வா.
உங்களுக்கு